அரண்மனை குடும்பம். ஒருவித ஆவேசமுடன் புறப்பட்ட ரதியை பங்கஜம் திகைப்போடு பார்த்து, அம்மா எங்கே கிளம்பிட்டீங்க என்று கேட்டாள். தப்பு தப்பாக எல்லாம் நடந்துகிட்டிருக்கு பங்கஜம். இந்த தப்ப ஒருத்தி தைரியமா என்கிட்ட சொல்லிட்டே வேற செய்யறா. புரியற மாதிரி சொல்லுங்க. யார் இப்ப ஃபோன்ல அப்படி என்ன சொன்னாங்க? இதை எல்லாம் நான் உன்கிட்ட பேச முடியாத நிலையில இருக்கேன் பங்கஜம். வெளியே சொன்னா வெக்க கேடுங்கிற மாதிரியான விஷயம் இது. அது இல்லம்மா, தனியா என்னை கூட கூப்பிடாம கிளம்பிட்டீங்களே, அதுதான் கேட்டேன். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அவனது மூதாதையர் ஏதோ ஒரு வடிவில் இருப்பதை சுட்டிக்காட்டி, அது மறு ஜென்மம் இல்லையா என்று மண்ணாங்கட்டியார் கேட்ட கேள்வி அசோக மித்ரனை மட்டுமல்ல கனபாடிகளையும் பெரிய அளவில் சிந்திக்க வைத்தது. இருந்தாலும் அதனுள்ளிருந்து ஒரு கேள்வியும் அசோக மித்ரனிடம் துளிர்த்தது. சாமி, நீங்க சொன்னதை வச்சே ஒரு கேள்வி கேளு. என் முன்னோர்கள் என் உடம்புல உள்ள உறுப்புகள்ல இருக்காங்கிறதை என்னால் குழம்பிக்காம புரிஞ்சிக்க முடியுது. அவங்களோட கலவையா நான் இருக்கேங்கிறதும் புரியுது. அப்படி பார்த்தா இதுல நான் தனியான ஒருத்தன் இல்லையா? நான் யாருன்னு தானே கேட்குறே? ஆமாம், கொஞ்சம் திரும்பிப்பார். ராமானுஜர்ல ஆரம்பிச்சு திருவண்ணாமலை ரமணர் வரை இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டு தான் அல்லாடுனாங்க. அதுலேயும் இந்த ரமணர் சாமி அல்லாடுன மாதிரி ஒருத்தர் அல்லாடி இருக்கவே முடியாது. நான் யாரு? என் பேரு தான் நானா? இல்லை என் முகம்தான் நானா? இல்லை குரலா, இதயமா, மூளையா? எது இதுல நான்? அந்த மனுஷன் தன்னை பத்தி தெரிஞ்சிக்க தவிச்ச மாதிரி யாருமே தவிச்சிருக்க மாட்டாங்க. கடைசியில கண்டுபிடிச்சாரா? பிடிச்சாராவா? அந்த கேள்விக்கு பாடமாவே ஆயிட்டாரு. அவர் கண்டுபிடிச்சதை கொஞ்சம் விளக்குங்க சாமி. விளக்கங்கள்லாம் முடியாதுடா. அதுக்கான விடை சத்தத்துல இல்லை, உணர்றதுல தான் இருக்கு. இப்படி சொன்னா எப்படி சாமி? இதுல தான் சரியான பதில். உணர்ந்தவன் சொன்னதில்லை, சொல்றவன் உணர்ந்ததில்லை, கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். சரிங்க சாமி, நான் திரும்பி பாம்புக்கிட்டே வர்றேன். அது பற்றின ஆராய்ச்சி தான் என்னை உங்கள் வரை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. பாம்பு ஒரு விஷ ஜந்துன்னு மட்டும்தான் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அது நம்ம உயிரணுவோட மூலம். உயிர் உள்ளவைகளை தான் அதோட உணவு. பூமிக்கு உள்ள வெளியே நீர்லன்னு மூன்று தளங்கள்லையும் உயிர் வாழ முடிஞ்ச ஒரே உயிர்னு அதன் பரிமாணங்கள் எல்லாமும் உங்கள் மூலமாக தெரிய வந்தது. அந்த வகையில் மனிதனை விடவே அதுக்கு ஆற்றல் அதிகம்னு எடுத்துக்கலாமா? இல்லை, மனிதனே மேலானவன். அவன் அறிவுக்கு மிஞ்சியது எதுவுமில்லை. அந்த அறிவு ஞான பிரகாசமாகும் போது அவன் கடவுளாயிடுகிறான். அதே சமயம் மனிதனுக்கு அடுத்து அவனால் நெருங்க முடிஞ்சதா இருப்பதை சர்ப்பம்னு சொல்லலாம். நெருங்க முடிஞ்சதாவா? பார்த்தாலே பயத்தை தந்து ஓட வைக்கிற பாம்பை எப்படி நெருங்க முடிஞ்ச ஒன்றா சொல்றீங்க சாமி? நெருங்க முடிஞ்சதுன்னா உருவத்தால் அல்ல, ஆத்மாவால், உயிர் காற்றால. மண்ணாங்கட்டியார் சொன்ன விதமே மிக மர்மமான ஒன்றை சொல்வது போல் இருந்தது. இப்ப தான் போற இடத்துக்கு நீ வர வேண்டாம் பங்கஜம். குழந்தை தீயாவை பத்திரமா பார்த்துக்கோ, நான் போயிட்டு வந்துடுறேன். அம்மா, அட்லீஸ்ட் எங்க போறேன்னு அதாவது சொல்லிட்டு போங்கம்மா. சரி சொல்கிறேன், நம்ம எஸ்டேட்டுக்கு போகிறேன். அங்கே தான் இப்போ அவரும் இருக்காரு. ஓ, அவர் தான் இப்போ உங்களை அங்கே வர சொன்னாருங்களா? பங்கஜத்தின் கேள்விக்கு ஒரு விரக்தி சிரிப்பு சிரித்த ரதி, ஆமாம், சொல்லாமல் சொல்லியிருக்காரு என்று புதிராக சொன்னவள் வாசல் வரை வேகமாய் சென்றுவிட்டு அதே வேகத்தில் திரும்பி வந்து தியாவை தூக்கி கொண்டு நடக்கத் தொடங்கினாள். அம்மா, என்ன இது? பாப்பாவை பார்த்துக்க சொல்லிவிட்டு இப்போ அவனோட போறீங்க? இவளும் வரட்டும், நான் தான் வேண்டாதவனாயிட்டேனே, எங்கிருந்தோ வந்தவதானே. ஆனால் இவ அப்படி இல்லையே, அவர் ரத்தமாச்சே, அந்த பாசம் வேலை செய்யுதான்னு பார்க்கறேன். நீங்கள் பேசுகிறதே புரியலம்மா. இப்போ புரியாது, போக போக புரியும். நேரமாச்சு, நான் கிளம்புறேன் என்று அரண்மனை குடும்பத்துக்கு சொந்தமான பேலஸ் எஸ்டேட் நோக்கி வேகமாக நடக்கத் தொடங்கினாள். ரத்தி செல்வதை பார்த்தபடியே வந்த நாச்சிமுத்து, ஏ புள்ள, எங்கே போறாங்க அம்மா? நீயும் எனக்கென்னு நிற்கிற என்று படபடப்போடு கேட்டான். நம்ம எஸ்டேட்டுக்குத்தான் போறாங்க. கூட வர்றேன்னதுக்கு வேண்டாம்ட்டாங்க. இப்ப என்ன திடீர்னு? தப்பா தெரியுதே. இதையே தான் அவங்களும் சொன்னாங்க. ஒரு போன் வந்துச்சு, அதில் இருந்தே அம்மா மாறிட்டாங்க. ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் நடுவில் பெருசா ஏதோ நடந்திருக்கு நடந்துட்டு நடன் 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 நடன். ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் நடுவில் பெருசா ஏதோ நடந்துக்கிட்டு இருக்குய்யா. சாமியாரும் சாக்கிரதையா இருன்னு தான் சொல்லியிருக்காரு. சரி சரி, நீ உள்ள போ, நான் போய் என்னன்னு பார்க்கறேன். அதான் வர வேண்டாம்ட்டாங்களே. அது உனக்கு சொன்னது, என்கிட்டே சொல்லலையே. வேண்டாமையா, அரண்மனை குடும்பம் விஷயமெல்லாம் நமக்கு எதுக்குய்யா? என்ன தடுக்காத புள்ள, நமக்கு சோறு போடுற குடும்பம், அதுலேயும் நம்ம அம்மா தங்கம், அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது என்றபடியே நாச்சிமுத்துவும் தலைப்பாகையை அவிழ்த்து உதறி தோளில் போட்டுக்கொண்டு எஸ்டேட் நோக்கி நடக்கத் தொடங்கினான். வளைவான தார் சாலை. சேலத்து இளைஞர்கள் சிலர் அதன் மேலே யமஹா பைக்கில் ஒரு கோடு போட்டது போல் தோன்றியும் மறைந்தும் போயினர். நாச்சிமுத்து எட்டி நடை போட்டான். ஒரு 100 மீட்டர் தூரத்தில் ரத்தி நடந்து செல்வதும் தெரிந்தது. அந்த எஸ்டேட் ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இருந்தது. சில நிமிடங்களில் ரத்தி உள்ளே நுழைந்து விடுவாள். அவளுக்கு தெரியாமல் உள்ளே சென்று பார்க்க வேண்டும். தெரிந்தாலும் பாதகமில்லை. எஸ்டேட்டுக்குள் எதையாவது எடுத்துச் செல்ல வந்தேன் என்று சமாளித்து கொள்ளலாம் என்று அவன் நினைத்து கொண்டிருக்கும் போதே அவன் பிடரியில் பலமாய் ஒரு அடி விழுந்தது. பலத்த அடி. நெற்றி பொட்டருகே ஒரு கிறுகிறுப்பு. அப்படியே சுருண்டு விழுந்தவன் மயக்கமானான்.
அடித்தவன் குரங்கு குல்லாய்க்காரன்.
நாச்சிமுத்து உடலை அப்படியே இழுத்து பக்கத்து சாலையோர புதருக்குள் உருட்டி விட்ட குல்லாய்க்காரன் அடுத்த வினாடி செல்போனை எடுத்து குலசேகர ராஜாவிடம் பேசத் தொடங்கினான். ஐயா, அம்மா குழந்தையோட ஆவேசமா கிளம்பி வந்துகிட்டிருக்காங்க. பின்னாலேயே அந்த நாச்சிமுத்து வந்தான். நீங்க சொன்ன மாதிரியே பின்னாலேயே போய் ஒரு போடு போட்டதுல மயங்கி உழுந்துட்டாங்க. உடம்பை இழுத்து புதருக்குள்ள உருட்டி விட்டுட்டேங்க. சபாஷ், நீயும் எஸ்டேட் கேட்டுக்கிட்டே வந்து நின்னுக்கோ. யாராவது வந்தா உடனே ஃபோன் பண்ணு.
தொடரும்.